அனைவருக்கும் வணக்கம். நான் டிகே கண்ணன். என்னடா இப்போ புதுசாக 3 படம் வந்திருக்கு. அதை ஒரே ஸ்க்ரீனில் பண்ணியிருக்காங்க. புது முயற்சி, வாழ்த்துக்கள். இதில் பார்த்த படத்துகளில் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வித்தியாசமான கதைக்களம், எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னுக்கு ஒரு நாலாவது ஒரு முன்னுக்குவே ஒரு படம் போட்டிருந்தாங்க. அது ஜஸ்மீர படம் ஒன்று போட்டிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. 3 இயக்குநர்களுக்கும் வாழ்த்துக்கள். சிலி சிப்ஸ் நிறுவனத்துக்கும் இதில் பணியாற்றின அனைத்து டைரக்டர் 3 டைரக்டருக்கும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னும் இன்னும் புதுவிதமான ஒரு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளணும். அதே மாதிரி வளர்ந்து வர இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் என்று எங்களோட ஆசை.
ஒவ்வொரு வந்து ஒரு ஒரு கதைக்களம், ஒரு ஒரு கதை கருவோட வந்து உருவான ஒரு விஷயம் வந்து மூன்றும் வந்து நம் நாட்டு கலைஞர்களால உருவாக்கப்பட்டு பல கலைஞர்கள் நடிச்சிருந்தாங்க. மூணுமே வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்டோரியும் ஒவ்வொரு ஆக்களோட நடிப்பும் வந்து பெர்ஃபெக்டா இருந்துச்சு. அதை தாண்டி அன்பின் மினுமினுப்பு ஒரு ஸ்டோரி உண்டு, அது நல்லா இருந்துச்சு. ஜாதாவின் அன்பின் பாதை, அந்த படத்துல அந்த ஹீரோவா நடிச்சிருந்த அண்ணாட நடிப்பு வந்து சத்தியமா பெர்ஃபெக்டாவே இருந்துச்சு. ஏண்டா அந்த ஒரு மாற்றுத்திறனாளி எப்படி இருப்பாங்க, அவங்க படுற கஷ்டம், அவங்க அந்த வண்டியில் வந்து இப்போ வண்டியில வந்து போறதுக்குரிய கஷ்டம் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் வந்து உண்மைக்குமே பெர்ஃபெக்டா நல்லா நடிச்சிருந்தாரு. அடுத்தது தங்கைக்கு ஒரு கீதம், இம்ரான் பாய், அவர் சொல்லவே தேவையில்லை, நல்லா நடிச்சிருந்தாரு. நடிகை அவவும் நடிச்சிருந்தா. எல்லாரும் நடிப்பும் வந்து பெர்ஃபெக்டா இருந்துச்சு. மூன்று படமும் வந்து நல்லா இருந்துச்சு. நம் நாட்டு கலைஞர்களை வந்து நாம தான் வந்து வளர்த்து விடணும். அதால வந்து நிறைய பேர் இந்த படம் பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்துல வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உண்மையிலே இந்த திரையிடல் மூலமா மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன காரணம்னு சொன்னா, இந்த நாள்ல வந்து நம்ம வழமையாவே வந்து ஒரு திரைப்படத்தை நாங்க மியூசிக் பண்ணியோ அந்த படம் செய்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இன்றைக்கு வந்து ஒரே நாள்ல நாங்க 3 படம் திரையிட்டோம். அந்த 3 திரையிடல்ல வந்து 2 படங்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். 2 பேர் வந்து ஏஜி சங்கர்ஜன் அந்த படத்துக்கு 2 படத்துக்கு இசையமைச்சிருக்கேன். அன்பின் மினுமினுப்பு மற்றும் இலங்கையின் தங்கைக்கு வருகிறேன் என்ற படத்துக்கு நான் இசையமைச்சேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா, நிறைய ஆதரவாளர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க, நிறைய வியூஸ் வந்திருந்தாங்க. அதோட வந்து இவ்வளவு காலம் சில விஷயங்கள் வந்து இப்போ ஓவராலா வந்து மியூசிக் நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஆனா இந்த முறை வந்து நம்ம சில விஷயங்களை எஃபோர்ட் போட்டு செய்வோம். சில விஷயங்கள் அந்த விஷயங்களை நோட் பண்ணி நோட் பண்ணி அந்தந்த இந்த இந்த சீன்ல இந்த இது நல்லா இருந்துச்சு அந்த நோட் பண்ணி சொல்லக்குள்ள இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. இங்க எங்களோட படத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்ச அவ்வளவு பேருக்கு நன்றி. அதோட சேர்த்து எங்களோட திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வந்த Kuviyam Media அவ்வளவு நான் நன்றி தெரிவித்துக் கொள்றேன்.
ஓகே, உண்மையில வந்து படத்துல வந்து ஒரு அந்த யாதவின் அன்பின் பாதை அந்த படத்தை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னு சொன்னா அந்த ஒரு இடத்துல வந்து அந்த அண்ணா வந்து மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி ஒரு இடத்துல போய் கஷ்டப்படுவார். அதோட வந்து ஒரு யூடியூபர் மாதிரி ஒரு மீடியாவை பயன்படுத்தி அந்த சாப்பாட்டை வந்து கொடுத்துட்டு அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு எத்தனிப்பாங்க.
இப்ப நம்மளும் வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ செய்யறதால அப்ப நான் அதை மட்டும் சொல்லிட்டு ஸ்வீட்டாக முடிக்கின்றேன். படத்துல வந்து நிறைய நல்ல விடயங்கள் இருக்கின்றது. மூன்று படத்திலையும் யாதவின் அன்பின் பாதை, அன்பின் மினுமினுப்பு, இலங்கை தங்கைக்கு ஒரு கீதம். அப்ப அந்த வகையில இந்த யாதவின் இவங்களுடைய கதை மாதிரி 1000 யாதவர்கள் வந்து நம்முடைய இலங்கையில ஈழத்துல இருக்காங்க. என்னன்னு சொன்னா நாங்க இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 நாள் தான் இருக்கும் ஒரு இடத்த போயிருந்தோம். ஒரு நகர்ப்புறத்துக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி, உதவி வீடியோ எடுத்து போடுறதுக்காக வேண்டி போயிருந்தேன். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஐயா ஒரு கால் இழந்து, கால் இல்லை, இந்த யாதவுக்கு வந்து 2 கால் இருக்குது, அந்த ஐயாவுக்கு வந்து ஒரு கால் இல்லை. மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய வளவுக்குள்ளே வந்து மடுவட்டி தான் மலம் கழிக்கிறேன். ஒரு கிராம சைட்டும் இல்லை, ஒரு நகர்ப்புறத்துக்குள்ள. அப்ப நான் எந்த இடம்ன்றதை நான் மென்ஷன் பண்ணல. அப்ப அவருக்கு வந்து ஒரு அவசரமாக ஒரு மலசில கூடம் தேவைப்பட்டது. ஆனா அவருக்கு வந்து இந்த கால் இல்லாம போனது 7-8 வருடங்களுக்கு மேலே. அது வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமோ எந்த ஒரு உத்தியோகஸ்தர்மாரோ வந்து கவனத்தில் எடுக்கல. அப்ப எங்கிட்ட வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா வந்து எங்களை வந்து கண்டக்ட் பண்ணி, தம்பி இப்படி இவங்களுக்கு ஒரு மலசில கூட அவசரமா தேவைப்படுகின்றது, உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கன்றாங்க. அப்ப உடனே நான் இதை சம்பவத்தை கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து போய் அந்த ஐயாவோட அந்த கதைச்சு வீடியோ எடுத்து நாங்கள் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தோம். போட்டதுக்கு பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு லண்டன்ல இருந்து எங்களுக்கு கால் வந்தது. லண்டன்ல இருந்து கால் வந்து, தம்பி நான் உங்களுக்கு இந்த உதவியை செய்கிறேன், அந்த அக்கா அந்த அண்ணாக்குரிய மனசுல கொடுத்து நாங்கள் கட்டி கொடுக்க வந்து சொல்லி முன் வந்து நாங்கள் இப்போ வேலை பொழுதுகளை முடிஞ்சு இப்போ நாளைய தினம் நாங்கள் திறப்புல செய்ய போகிறோம். எனக்கு உண்மையிலே அந்த ஞாபகம் தான் வந்தது. இதே மாதிரி 1000 ஜாதவினுடைய கதைகள் வந்து இருக்கின்றது. கண்டிப்பாக வந்து எப்படி சொல்றது, சோசியல் மீடியா பயன்படுத்தி நல்ல விடயங்கள் நடக்குது, கெட்ட விடயங்கள் நடக்கின்றது. அப்ப இதை சொல்லணும் என்று தோணிக்கு சொல்கின்றேன். வந்து அந்த அன்பின் மினுமினுப்பு என்ற அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிக்கு. கொஞ்சம் இழுத்தடிச்ச மாதிரி முன்னுக்கு அப்படியே போய் அப்படியே இது மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொண்டு போயிருக்கலாம். இலங்கையின் தங்கைக்கு ஒரு கீதம் ஓகே, நல்லா இருந்த படம். 3 படத்துலையும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நான் அதில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வரும்போதும் அவங்க அதை நிவர்த்தி செய்து கொண்டு இன்னும் நல்ல படைப்புகளை கொண்டு வருவாங்கன்ற நம்பிக்கையோட குவியம் அவர்களுக்கு எனக்கு நன்றி மீடியாவுக்கு.